நாலாவது அன்புக்குரிய சகோதரர்களே, உள்ளச்சம் வர வேண்டும் சொன்னா எப்பொழுதும் என்ற தொழுகை என்ற ரப்புக்காக என்ற எண்ணம் இருக்கும், இஹ்லாஸ் இருக்கணும். இஹ்லாஸை உண்டாக்கி கொள்ளுங்க. யாரு பார்த்தோ பார்க்கலையோ என்ற ரப்பு என்ன பார்க்கிறான், இஹ்லாஸை உண்டாக்குங்க, தொழுகை உள்ளச்சம் வரும். ஏண்டா நிறைய பேர் இன்றைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, மனிதர்களை திருப்திப்படுத்த இயலாது. என்ற ரப்புக்காக நான் தொழுதால், என்ற ரப்புக்காக நான் தொழுகிறேன், என்னுடைய ரப்பு பார்ப்பான், என்னுடைய ரப்புக்காக நான் நிற்கிறேன், என்னுடைய ரப்புக்காக தொழுகை நீட்டுகிறேன், என்னுடைய ரப்புக்காக நான் சுஜூத் செய்கிறேன், என்னுடைய ரப்புக்காக தன்னுடைய முழு தொழுகையும் என்று இருக்கிற இஹ்லாஸோடு இருக்கிற மனிதனிடத்துல தொழுகையில் உள்ளச்சம், ரோஹானியத், உயிரோட்டம் வரும். அது ஆன்மாவுக்கு மிகப்பெரிய பயிற்சி அன்புக்குரிய சகோதரர்களே. அஞ்சாவது, தொழுகையில இருக்கிற ஓதல்களோட அர்த்தங்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. தொழுகையில இருக்கிற ஓதல்களுடைய அர்த்தங்களை நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். ருக்குக்கு போறோம், சுபஹான ரப்பில் அதீம் என்று உதாரணத்துக்கு கொண்டு நான் இந்த மகத்தான ரப்பை துதிக்கிறேன், மகத்தான ரப்புண்டா யார், அவனை துதிக்கிற நிலையில இருக்கிறேன், கால் கொஞ்சம் கடுக்குதா என் ரப்பு அதுக்கும் கூலி தருவான். நான் அடுத்த எனக்கு 45 வயசு 50 வயசு கொஞ்சம் கால் கடுக்குது, ஆனா சொல்ற வார்த்தை சுபஹான ரப்பில் அதீம், என் ரப்பு மகத்தானவன், அவன் தூய்மையானவன், மகத்தான் என்னுடைய ரப்பை துதிக்கிறேன் என்று சொல்கிற பொழுது அந்த உள்ளத்தில் ஒரு ஆனந்தம் கிடைக்கணும், அதுல ஒரு ரூஹானியத் இருக்கும். சகோதரர்களே, சுஜூதுக்கு போறீங்களா, சுபஹான ரப்பில் அலா, நான் பாவம் செஞ்சாலும் எவ்வளவு நான் தவறுகள் செஞ்சாலும் என்ற ரப்ப நெத்திய சஜதாவில வச்சு ரப்ப நினைக்கிறேனே, என்ற ரப்பு என்னை நாசமாக்க மாட்டான், இழிவாக்க மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். சுபஹான ரப்பியல் ஆலா, அவன் உயர்ந்தவன், அவன் கண்ணியமானவன், அவன் மகத்துவமிக்கவன் என்று சொல்லி அந்த ஓதல்களை விளங்குனீங்கண்டா, அத்தஹியாத் லில்லாஹ் வஸ்ஸலவாத் வத்தய்யிபாத், அல்லாஹ்வுக்கு என்று அப்படி வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது சகோதரர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா, அதே மாதிரி அன்றாடம் ஓதுகிற சூறாக்கள், இப்படி அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான விடயங்கள் தொழுகையில ஓதப்படுற ஓதல்களை நாங்க அப்படியே என்ன செய்யணும், விளங்கி தொழுகிறோம் என்றா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், எங்களுடைய தொழுகையில ஒரு உள்ளச்சம் உயிரோட்டம் வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, இது அப்படியே நீண்டுகிட்டு போவோம். இது சம்பந்தமா நான் ஜாதுல் மஆத் இமாம் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஒரு புத்தகம், அதுல விளக்க உரை சொல்லும் பொழுது ஒரு 15-20 விஷயங்கள் தொழுகையில் உயிரோட்டம் உள்ளச்சம் சம்பந்தமாக அதுல பேசியிருக்கிறேன். அது விரிவாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள் அதை யூடியூப்ல இறக்கி பார்த்துக் கொள்ளலாம். கடைசியாக ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, தொழுகையில் உயிரோட்டம் உள்ளச்சம் தேவை. நாங்க தொழுகையில ஆன்மாவுக்கு பயிற்சி கொடுக்கணும்டா, நாங்க தொழுகையில இருந்து வாழ்க்கைக்கு பயிற்சி எடுக்கணும், வாழ்க்கைக்கு பயிற்சி எடுக்கணும். எப்பொழுதுமே நான் தொழுகையில எப்படி தக்பீர் கட்டி அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்கிறேனோ அது மாதிரி என் வாழ்க்கையில எப்பொழுது நான் அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு இருக்கிறேன் என்ற எண்ணத்தை கொண்டு வரணும். தொழுகையில ஆன்மாவுக்கு பயிற்சி என்ன தெரியுமா? நான் தக்பீர் கட்டினா எங்க இருக்கிறேன்? அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு. அப்ப நான் தொழுகையிலிருந்து வெளியே வந்தால் எங்க இருக்கிறேன்? நான் அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு இருக்கிறேன். ருக்கு மாதிரித்தான் என்னுடைய தொழில், சுஜூது மாதிரித்தான் என்னுடைய குடும்பம். அப்படின்னா இந்த அசைவுகள் மாதிரி அந்த ருக்கு சுஜூதுடைய பெருமதி, அதனுடைய அந்தஸ்து வேற. நான் ருக்கு செய்கிறேனே அல்லாட சிந்தனை தானே, சுஜூ செய்கிறேன் அல்லாட சிந்தனை தானே, நான் குடும்பத்துக்கு போறேன் அல்லாட சிந்தனை, ஹலால கொடுக்கணும் ஹராத்தை விட்டணும், சுஜூது செய்கிறேன், அதே மாதிரி என்னுடைய நண்பர்களோட பழகிறேன், என்னுடைய ஊரோட பழகிறேன், எல்லா விடயத்திலும் அல்லாட சிந்தனை. தொழுகை வாழ்க்கைக்கு பயிற்சியாக மாறணும். நான் எப்படி தொழுது விட்டால் உண்மையை மட்டும் பேசுகிறேனோ அது போன்று உண்மையை மட்டும் பேசணும். தொழுகிறேன், வாக்குறுதியை நிறைவேற்றுகிறேன். தொழுகிறேன், நல்ல எண்ணத்தோடு வாழ்கிறேன். தொழுகிறேன், மூமின்களுக்கு நல்லது செய்கிறேன். தொழுகிறேன், அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறேன். தொழுகிறேன், உள்ளத்தை பக்குவப்படுத்துகிறேன். தொழுகிறேன், மனை மக்களுக்கு நல்லது செய்கிறேன். தொழுகிறேன், நல்ல தந்தையாக இருக்கிறேன். தொழுகிறேன், நல்ல மகனாக இருக்கிறேன். தொழுகிறேன், நல்ல மகளாக இருக்கிறேன். தொழுகிறேன், நல்ல பிரஜையாக இருக்கிறேன். தொழுகிறேன், நல்ல நண்பனாக இருக்கிறேன். தொழுகிறேன், நான் மக்களோடு அனைத்து மக்களுக்கும் அன்பையும் அரவணைப்பையும் உதவியையும் ஒத்தாசையும் கொடுக்கிறேன். அடுத்த மனிதன் யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தாமல் என்னுடைய ரப்புடைய உள்ளத்தை, என்னுடைய ரப்பை நான் திருப்திப்படுத்துகிறேன், என்னுடைய ரப்பை நான் சந்தோஷப்படுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கை முழுக்க என்னுடைய ரப்புக்காக, என்னுடைய கல்பால் என்னுடைய ரப்பை நான் சந்தோஷப்படுத்துகிறேன் என்று வாழ வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு அடியானும் யா அல்லாஹ், தொழுகையை மௌத்து வரை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்துவிடு யா அல்லாஹ், தொழுகையின் மூலமாக மாற்றம் அடைந்து தொழுகையின் மூலமாக எனக்கு உன்னுடைய அன்பை தந்துவிடு யா அல்லாஹ் என்ற இந்த ரெண்டு பிரார்த்தனையும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தொழுகையிலும் அவன் ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் மகிழ்ச்சியான சந்தோஷமான எல்லா நிலையிலும் அவன் கேட்டுக்கொண்டிருக்கணும். யா அல்லாஹ், மௌத்து வரை தொழக்கூடிய பாக்கியத்தை, உள்ளச்சத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ், தொழுகையின் மூலமா என்னுடைய வாழ்க்கை அழகானதாக நல்லதாக மாற்றிவிடு யா அல்லாஹ் என்று பிரார்த்தித்து கொண்டிருந்தால் அவன் தொழுகையில் வாழ்க்கையில் அவன் தொழவில்லை, தொழுகையே அவனது வாழ்க்கையாக மாறிவிடும். அப்பொழுது அவன் கீழே விழுந்தாலும் எழும்பி நின்று அல்லாஹ்வை தக்பீர் கட்டி அல்லாஹ்விடம் உதவி தேடி வெற்றியை பெற்றுக்கொள்வான். அவன் எவ்வளவு உயர்ந்து விட்டாலும் நெத்தியை சஜிதாவில் வைத்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி யா அல்லாஹ் உன்னால் தான் இதுவெல்லாம் என்று இன்னும் இன்னும் வெற்றிகளை பெற்றுக்கொள்வான். கவலையிலும் தொழுகை, துன்பத்திலும் தொழுகை, அவனுக்கு நிம்மதி வருகிற பொழுதும் தொழுகை. கவலை வந்தால் அல்லாஹ்விடம் தொழுது பொறுமையை கேட்பான். நல்லது வந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்விடமே எல்லாத்தையும் ஒப்படைப்பான். வாழ்க்கையே தொழுகையாக மாறி அவன் எப்படி சஜிதாவில் மரணிப்பதை ஆசை கொள்கிறானோ அது போன்ற ஒரு நிலையில் அல்லாஹு தாலா அவனை மரணிக்க செய்வான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு முடிவை எங்களுக்கு தர வேண்டும். அதற்காகத்தான் தொழுகை. தொழுகையிலே நாம் இப்படி ஒழுக்கமான முறையில் நடந்து உள்ளச்சத்தோடு வாழ்ந்தால் தொழுகை எங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மூமினுடைய வெற்றி முதல் வெற்றி தொழுகைதான். அப்படிப்பட்ட தொழுகையை தொழுது உள்ளச்சத்தோடு தொழுகையை பேணி நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தை அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹினுடைய அர்ஷ் சிம்மாசனத்தை முகடாக கொண்ட அந்த சொர்க்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எப்படி எங்கள் எல்லோரையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமையிலும் சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் ஒன்று சேர்த்தல்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.